மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தைந்து வருட கால ஒரு அற்புதமான ஒரு ஆன்மீக வாழ்வு. என் தாய் பிரத்யேகராக உபாசகராக விஷ்ணுமாய சேவகனாக என் வாழ்வு கழிந்து விட்டது. திருத்தணியிலே பார்த்தீங்கன்னா ஒரு பாதசனீஸ்வரர் ஆலயம் அற்புதமாக அமைகின்றது. அது ஆலயம் அமைவதற்கு துலாம் ராசி இருக்கின்ற நீங்கள் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையை பார்க்கும்போது பெயர்ச்சி என்பார்கள். அந்த பெயர்ச்சி உடல் ரீதியாக நடக்கலாம், மன ரீதியாக நடக்கலாம். அந்த வகையில பார்க்கும்போது இந்த ரெண்டு பயிற்சியுமே மனித வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நமக்கு மட்டும் பயிற்சி இல்லை, நவ கிரகங்களும் அந்த பயிற்சியை சந்திக்கின்றன. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ வக்ரகதியில் இருக்காரு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். இப்படிப்பட்ட ஒரு கால சூழ்நிலையில தான் ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு அற்புதமான ஒரு மாற்றம் நடைபெறுகின்றது. கிரகங்களுடைய பயிற்சியினுடைய மனசை மட்டுமல்ல, உடம்பை மட்டுமல்ல, நம் வாழ்வையே புரட்டி போட்டுவிடும். என்னை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களை இவன் ஒருவன் துணை இருந்து விட்டார், இவன் ஒருவன் பலம் பெற்று விட்டால் வாழ்க்கையில மற்ற கிரகங்களுடைய கெடுபலன்களிலிருந்து நாம் பயப்படவே வேண்டாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் தேவகுருக்கு இணையான பலம் வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு குரு தான். இவருடைய அருளை முழுமையாக பெறுகிற ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையுமானா அமைந்து விட்டது. அதாவது ஒரு குறுகிய காலத்துல இரண்டு சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகின்றார். குறிப்பா சொல்ல பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானை பொறுத்தவரைக்கும் டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி தனுசு ராசியில் இருந்து அவர் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருபத்தாறு நாட்கள் குறுகிய காலம் அவர் மகர சுக்கிரனாக பெயர்ச்சியாகின்றார். அதே நேரம் சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் இருபத்தெட்டாம் தேதி, அதாவது இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி கும்ப சுக்கிரனாக பலன் தருகின்றார். அது பார்த்தீங்கன்னா இருபத்தேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாட்களுக்கு, ஒரு குறுகிய கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு நாட்களுக்கு மகர சுக்கிரனாக கும்ப சுக்கிரனாக நல்ல மாற்றத்தை தரப்போகின்றார் துலாம் ராசிக்கு என்பதை நம்ம சோழி பிரசனத்துல இப்ப நம்ம பார்க்க போறோம்.
துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஆஹ் சித்திரை மூணு நாலு, சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு போராட்டங்களை மட்டுமே தன் வாழ்வில் தொடக்கத்திலிருந்து இன்று வரை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில பிரச்சனைகளை மட்டுமே எதிர்கொண்டு வந்துள்ளவங்க வாழ்க்கையில எந்த சுபகாரியங்களையும் அடைவதற்கு கடுமையாக போராடியவங்க வாழ்க்கையில ஒரு அற்புதமான ஒரு மாற்றம், ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், தீர்வு தரக்கூடிய ஒரு காலம் தான் இந்த களத்திரகாரகன் சுக்கிரன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதனே களத்திரகாரகன் சுக்கிரன் தான். அந்த ராசிநாதன் களத்திரகாரகன் சுக்கிரன் சாதகமான ஒரு நட்சத்திரங்களை அவர்கள் வலம் வருகின்றார், செல்கின்றார். பழைய சிக்கல்களுக்கு தீர்வு தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் படிப்படியாக குறையும். கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே அல்ல, செவ்வாய் பலம் இழந்திருக்கின்றார், வக்ரகதியில் இருப்பதனால கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யூன்ய சின்ன சின்ன கோபதாபங்கள், எரிச்சல்கள் வரும். கணவன் மனைவிக்கு மட்டுமல்ல, பெற்றோர் பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, முதலாளி தொழிலாளிக்கு மட்டுமல்ல, சராசரி நாம் நடந்து செல்லும் பொழுது கூட சின்ன சின்ன கோபங்களும் எரிச்சல்களும் மனதை தாக்கும். காரணம் செவ்வாய் தான். அரசு துறையில வேலை செய்பவர்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஐம்பத்தாறு நாட்கள். காரணம் செவ்வாய் பலம் இழந்திருக்கின்றார். இவர் செவ்வாய் பலம் இழந்து விட்டால் அதிகாரம் படைத்த அரசு துறையில் இருப்பவர்களுக்கு சில சங்கடமான ஒரு சூழ்நிலை வரும். எளிதில் யாரையும் நம்பி விடாதீர்கள். காரணம் என்னன்னா, உங்களுடைய எப்படா தின்ன காலியாகும் என காத்திருக்கின்ற சத்துருக்கள் நிறைந்து பலம் வாய்ந்த ஒரு காலகட்டம். கவனமா இருங்க. ஒரு நிலையை நீங்கள் அடைவதற்கு எவ்வளவு போராடி இருப்பீர்கள். அந்த நிலையை சன நேரத்தில் இழந்துவிடக்கூடிய சூழ்நிலை காலம் அமைத்துவிடும். கவனமாக இருந்து விடுங்கள். என்னை இதே நிலை தான் குடும்பத்துல கணவன் மனைவி உறவா இருந்தாலும், பெற்றோர் பிள்ளை உறவா இருந்தாலும், சகோதர சகோதரி உறவா இருந்தாலும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் செவ்வாய் வக்ரகதியாகி இருக்கின்ற இந்த காலகட்டம். அதே நேரத்தில் இட சம்பந்தமான விஷயத்துல, பூமி சம்பந்தமான விஷயத்துல ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுவது சிறப்பு. நீண்ட தூர பயணங்கள் செய்யும் போது கவனமா இருக்கு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன். கவலையே பட வேண்டாம். எந்த பிரச்சனைகள் வந்தாலும், எந்த பிரச்சனைகள் எந்த வழியில வந்தாலும் சரி, துணையும் துன்பங்களும் உங்களை தடுத்து ஆட்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலையில களத்திரக்காரகன் சுக்கிரன் இருக்கிறான். சொன்னேன் அல்லவா, கும்ப சுக்கிரனாக, மகர சுக்கிரனாக, ராசிநாதனாக இருப்பதனால துலாம் ராசிக்காரர்கள் கவலைப்பட வேண்டாம். சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டிற்கும் தீர்வு தருகிற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். வாங்கிய கடனை அடைப்பதற்கும், குடும்பத்துல நிம்மதியான ஒரு நல்ல சூழ்நிலை அமைவதற்கும், வெளிநாடு சென்று வேதனையில் வாடுபவருக்கும் ஒரு நிலையான நிம்மதியான ஒரு வாழ்வு அமையும். நீண்ட நாட்களாக திருமணத்திற்கும் சரி, வேலைக்கும் சரி காத்திருந்தவர்களுக்கு ஒரு விடிவு காலமே இந்த காலகட்டம் தான். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா இது என்னை பொறுத்த வரைக்கும் வெளி வட்டாரத்துல புதியவர்கள் ஒரு அறிமுகம் ஆவார்கள். அந்த புதியவர்கள் மூலமாக சில நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையிலும் தொழிலும் ஏற்படும். குறிப்பா சொல்லப்போனால் புதன், புதனை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நிலையிலேயே துலாம் ராசிக்கு இருக்கின்றார். புதன் வலுவாக இருப்பதனால.
இவன் வலுவாக இரண்டு கிரகம் வலுவாக இருக்கணும். என்னுடைய சோழி பிரசம் ஒருவன் களத்திரக்காரர்கள் சுக்கிரன், இன்னொன்று புதன். புதன் வலுவாக இருப்பதனால சாதுரியமாக பேசி எதையும் சாதிப்பீர்கள். அது திருமணமா இருந்தாலும் சரி, வாழ்க்கையா இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் இது ஒண்ணு வேலை ஒரு மனிதனுக்கு அந்த புத்தி சாதுரியம் என்று சொல்வார்கள். அந்த புத்தி சாதுரியம் இப்ப புலப்படக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருப்பதனால எதிர்ப்புகளும் தடைகளும் வந்து, குறிப்பா சொல்ல போனா களத்திரக்காரகன் சுக்கிரன், ஆத்மகாரகன் சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் ஒரு நல்ல முறையில நலமாக பலம் வாய்ந்து நன்மைகளை ஏற்படுத்துகிற ஒரு சூழ்நிலையைத்தான் அமைகின்றார்கள். பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு வக்ரகதியில இருப்பதனால கொஞ்சம் குடும்ப சூழ்நிலையில சில குழப்பங்கள் வந்து மறையும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்ய குறைபாடு இருந்தாலும் கூட அதை களத்திரக்காரகன் சுக்கிரன் பார்த்துக் கொள்வார். கவலைப்படவே வேண்டாம். சனி பகவானால் தோஷம் ஏற்படுவதனால கொஞ்சம் கவனமா இருங்க, கொஞ்சம் நிதானமா இருங்க. சனி வக்ர நிவர்த்தியானாலும் கூட சனி பகவானுடைய பார்வை உங்கள் மீது பதிந்து கொண்டிருக்கின்றன. ராகு பகவான் தரக்கூடிய நற்பலனை தடுப்பதில் சனிக்கு ஈடு கிடையாது. கவனமாக இருங்க. நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல தொழில், நல்ல வாழ்க்கை, அது நல்லா இருந்தாலும் கூட அத்தனையிலும் திடீர் ஒரு மாற்றத்தை தரக்கூடியவன் தான் ராகு. கவனமாக இருந்து விடுங்கள். மனமும் உடலும் தவறான பாதையை நோக்கி செல்லாமல் பார்த்துக் கொள்வீர்களானால் என்னை பொறுத்தவரை துலாம் ராசிக்கு ஒரு நல்ல மாற்றம், ஒரு அருமையான சந்தர்ப்பம், வாழ்க்கையில இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இந்த காலத்தில் அமைகின்றது. கவனமாக இருங்க. நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் தீர்வதற்கான அதே நேரத்தில் சகோதர சகோதரிகள் மத்தியில சில கருத்து வேறுபாடுகள் வந்து சேரும். பூர்வீக சொத்து பிரச்சனைகளும் படிப்படியாக உங்க பக்கம் தீர்ப்பாகக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் சொல்ல அமையும். நல்ல வேலை வேலை கிடைத்தாலும் கூட நம்முடைய மனதுக்கு ஏற்ற படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை அமையவில்லையே என்ற கவலைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றம் வரும். நீண்ட தூர பயணங்கள்ல வெற்றி கிடைக்கின்ற ஒரு சந்தர்ப்பங்களில் உடல்நிலையில கவனமா இருங்க. பேசுகின்ற பேச்சில் சரி, தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பது இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு நன்மையை தரும். கவலையே பட வேண்டாம். எதிர்காலத்தை பற்றிய பயம் அடியோடு விலகும் ஒரு அற்புதமான காலம் இந்த கும்ப சுக்கிரன், இந்த மகர சுக்கிரன். அருமையான ஒரு பயிற்சி யாருக்கு? துலாம் ராசிக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.